நடிகர் விஜய் MGRஆக உருவெடுப்பாரா, 10ஓடு 11ஆக மாறுவாரா அப்படிங்கிறத இப்போ கேள்விக்குறியா இருக்கு. தமிழகத்தில் நடிகர் விஜய் கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. அவருடைய அரசியல் எந்த அளவுக்கு வெற்றி பெறும் அப்படிங்கிற விவாதம் இன்னைக்கு சூடு பிடிச்சிருக்கு. காரணம், தமிழகத்தில் கட்சி தொடங்கி ஓடாத திரைப்படங்களை போல பெட்டியில போட்டு மூடிய நடிகர்கள் தான் இன்னைக்கு ஏராளமாக இருக்காங்க. தமிழகத்தில் கட்சி தொடங்கிய 10க்கும் மேற்பட்ட நடிகர்கள் பெருசாக வெற்றி பெறலை அப்படிங்கிறதா யதார்த்தம். முதல்ல அவங்கள பற்றி நாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 1972ஆம் ஆண்டு கட்சியை தொடங்கி இறுதி வரைக்கும் முதலமைச்சராகவே இருந்தார். திமுகவுடைய பலம் சட்டப்பேரவையில் அவர் இருந்தவரை குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. அசைக்க முடியாத சக்தியாக எம்ஜிஆர் இருந்தார் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. எம்ஜிஆரை பார்த்து பல நடிகர்களும் அரசியல் ஆசை வந்துச்சு. ஆனால் எம்ஜிஆரை போல செயல்பட முடியாம புலியை பார்த்து பூனை சூடு போட்டு கொண்ட கதையாக மாறி போனதுதான் பல நடிகர்களுடைய அரசியல் கட்சிகளாக இருந்துச்சு. ஆனால் அவருக்கு பின்னாடி 1989ஆம் ஆண்டு தமிழக முன்னேற்ற முன்னணி அப்படிங்கிற கட்சியை தொடங்கிய சிவாஜி கணேசன் அவரது சொந்த ஊரான திருவையாறு தொகுதியிலே 10,000 வாக்குகள் வித்தியாசத்தில் படுதோல்வி அடைஞ்சார். அதற்கு பிறகு வெறுத்து போய் கட்சியை கலைச்சிட்டார். 1989ஆம் ஆண்டு நடிகர் பாக்யராஜ் எம்ஜிஆரின் கலையுலக வாரிசு அப்படின்னு சொல்லி ஜெயலலிதாவை தோற்கடிக்க எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற கட்சியை தொடங்கினார். அரசியலில் அவர் எல்கேஜி அப்படின்னும் தான் பிஹெச்டி அப்படின்னும் அப்போது ஜெயலலிதா வருணித்தாங்க. ஆனால் ஜெயலலிதா சொன்ன மாதிரி ஜெயலலிதா சொன்னதை ஒப்புக்கொண்ட ஒரு ஆண்டுகளிலேயே கட்சியை கலைத்து விட்டு கல்லாவை மூடிட்டாரு பாக்யராஜ். திமுக ஆதரவாளராக செயல்பட்டு வந்த டி ராஜேந்தர் தனக்கு அமைச்சர் பதவி தரப்படலை அப்படிங்கிறதுக்காக 1991ஆம் ஆண்டு தாயக மறுமலர்ச்சி கழகத்தை தொடங்கினார். அதற்கு பிறகு லட்சிய திராவிட முன்னேற்ற கழகமாக அது மாற்றப்பட்டது. இன்னைக்கு அந்த கட்சியினுடைய நிலைமை தேடிதான் பார்க்க வேண்டியிருக்கு. பலருக்கு டி ராஜேந்தருடைய கட்சியின் பெயரை கேட்டால் கூட முழிப்பாங்க அப்படிங்கிறதான் உண்மை. 2007ஆம் ஆண்டு சமத்துவ மக்கள் கட்சியை தொடங்கிய நடிகர் சரத்குமார் இப்போ வர கட்சியை நடத்திக்கிட்டு இருந்தாலும் அந்த கட்சியின் நிலை என்ன அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். 2009ஆம் ஆண்டு நடிகர் கார்த்திக் நாடாளுமன்ற மக்கள் கட்சியை தொடங்கினார். அதை இப்போ பூத கண்ணாடி வச்சு தேடினாலும் கிடைக்குமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். இப்போ 2018ஆம் ஆண்டு மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிற கட்சியை நடிகர் கமல்ஹாசன் தொடங்கினார். இப்போ திமுக கிட்ட போய் ஐக்கியமாகி விடுவது தவிர வேறு வழியில்லை அப்படிங்கிற அளவுக்கு தான் மக்கள் செல்வாக்கு இருக்கு. ஆனால் எம்ஜிஆருக்கு பிறகு கட்சியை தொடங்கி ஓரளவுக்கு வெற்றி பெற்றவர் அப்படின்னா நடிகர் விஜயகாந்தை சொல்லலாம். எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் கடந்த 2005ஆம் ஆண்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை தொடங்கினார். கருணாநிதி, ஜெயலலிதா அப்படின்னு 2 ஜாம்பவான்களை எதிர்த்து அரசியல் செய்து களமாடினார் விஜயகாந்த்.
கட்சியை எதிர்கட்சி அந்தஸ்து வர கொண்டு வந்தார். ஆனால் மதிமுகவின் வைகோ, கம்யூனிஸ்டுகள், விசிக அவரை முதலமைச்சர் அப்படிங்கிற கயிறை கட்டி தேரை இழுத்து தெருவில் விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவர் அதிலிருந்து மீண்டு வந்து செயல்படுவதற்குள்ள உடல்நிலை செயலிழந்து போச்சு. கட்சி குடும்பத்தினுடைய பிடிக்குள் சென்று செல்வாக்கு இழந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் இறப்பின் போது விஜயகாந்த் மக்கள் தன் மீது வைத்திருந்த அன்பை நிரூபிச்சாருன்னு தான் சொல்லணும். இப்போ நடிகர் விஜய் அரசியல்ல குதிச்சிருக்கார். ஆனால் அவர் அரசியல குதித்த நேரம், களமிறங்கிய விதம் இதுவரை கட்சி தொடங்கிய எந்த நடிகரும் இல்லாத அளவு ரசிகர்கள், குறிப்பாக ரசிகைகளின் ஆதரவு தனது விஜய் மக்கள் மன்றத்தை அரசியல் கட்சியாக மாற்ற அடியெடுத்து வைத்த விதம், இது எல்லாமே தோல்வியடைந்த நடிகர்கிட்டிருந்து கொஞ்சம் மாறுபட்டதாக தான் இருக்கு. குறிப்பாக அவர் முதல் முறையாக மாணவ மாணவிகளை தேர்ந்தெடுத்து பரிசளித்தது பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக பார்க்கப்படுது. எதிர்காலம் குறிப்பாக 2026ஆம் ஆண்டு வாக்காளர்கள் மட்டுமின்றி தங்கள் குடும்பத்தினரையும் மாற்றும் சக்தி படைத்தவர்கள் மாணவர்கள் அப்படிங்கிறதான் அந்த முயற்சியின் வியூகம் சொல்லலாம். மாணவர்களை அணுகியதன் மூலமே திமுக தமிழகத்தில் வளர்ந்ததோட காங்கிரஸ் கட்சிக்கு வாக்கு என்கிற பாரம்பரியமான குடும்பங்களையும் திமுக பக்கம் திருப்ப மாணவர்களே பயன்படுத்தப்பட்டாங்க. பெருந்தலைவர் காமராஜரையே சட்டக்கல்லூரி மாணவர் சீனிவாசனை வைத்து தோற்கடிக்க வச்சாங்க. அதனால விஜயின் அரசியல் மூவ்கள் அடியெடுத்து அந்த மாதிரியே, அதாவது முன்பு நடந்த அந்த அரசியல் மாற்றம் மாதிரியே இப்போ நடக்கக்கூடிய வகையில் விஜயினுடைய அரசியல் மூவ் எல்லாமே அமைஞ்சிருக்கு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிற வாசகத்தை வைத்திருப்பதும் சாதி மதத்திற்கு எதிரான பாதையில் அவர் பயணிப்பார் என்பதை கோடிட்டு காட்டியிருக்கார். ஆனால் அவர் வெளியிட போகக்கூடிய கொள்கைகள், கோட்பாடுகள், செயற்திட்டங்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக அரசியலில் அமைக்க போகும் வியூகம் ஆகியவைதான் விஜய் MGRஐ போல தனித்துவம் பெறுவாரா, அப்படி இல்லாட்டி 10ஓட 11ஆக தமிழக வெற்றி கழகம் மாறப்போகிறதா அப்படிங்கிறது தெரிய வரும். நடிகர் விஜய் அவர்களையோ அல்லது அவரது ஆதரவாளர்களையோ டிஸ்கரேஜ் பண்ணுறதுக்காக இந்த லென்ஸ் இந்த இப்படி ஆராயல. கடந்த நிகழ்வுகளை நினைவுபடுத்தவே இதை நாங்கள் எடுத்து காட்டுறோம். அரசியலுக்கு வர ஆண்டவன் சொல்கிறான், அருணாச்சலம் செய்கிறான் அப்படின்லாம் சொல்லிட்டு கடைசியில் பல்ட்டி அடித்த ரஜினிகாந்தை போல விஜய் இல்லை அப்படிங்கிறதையும் நாம் கருத்தில் கொள்கிறோம். மக்கள் தலையில மிளகாய் அரைக்கவில்லை என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கு. எப்படியாயினும் தமிழக அரசியலில் புதிய மாற்றாக வெற்றிகரமாக உருவெடுக்க நடிகர் விஜயும் அவரது தமிழக வெற்றி கழகத்தையும் வாழ்த்துவோம்.